தலைப்பு: கிராம உதவியாளர் வேலை. கள்ளிக்குடி வட்டம். அறிவிப்பு எண் 01/2025. மாநிலம்: தமிழ்நாடு அரசு. துறை: வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. மாவட்டம்: மதுரை மாவட்டம், கள்ளிக்குடி வட்டம். வேலைவாய்ப்பு அறிவிப்பு. மதுரை மாவட்ட வருவாய் பிரிவில் கள்ளிக்குடி வட்டத்தில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களுக்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மொத்தம் 202 காலி பணியிடங்கள் இருக்கின்றன. பதவியின் பெயர்: கிராம உதவியாளர். சம்பளம்: சிறப்பு காலமுறை ஊதியம் ரூபாய் 11,100 முதல் 35,100 வரை. காலி இடங்கள் உள்ள கிராமங்கள்: எசூர் வெள்ளாகுளம் குரூப், பாறைக்குளம் குரூப். முக்கியமான தேதிகள். விண்ணப்பம் பெறப்படும் நாள்: அக்டோபர் 17, 2025. விண்ணப்பம் அளிக்க கடைசி நாள்: நவம்பர் 15, 2025 மாலை 5:45 மணிக்குள். வேலைக்குத் தேவையான தகுதிகள். 1. கல்வித் தகுதி. தமிழ்நாடு அரசின் SSLC எனப்படும் இடைநிலைப்பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 2. வயது வரம்பு: அக்டோபர் 1, 2025 அன்று சோகஸ்மெலி. குறைந்தபட்சம் 21 வயது நிரம்பி இருக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு அதிகபட்சம் 32 வயது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் போன்றோருக்கு அதிகபட்சம் 39 வயது. பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு அதிகபட்சம் 42 வயது. 3. இதர தகுதிகள். மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் வேண்டும். தமிழில் வாசிக்கவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பிப்பவர் சம்பந்தப்பட்ட கிராமம் அல்லது கள்ளிக்குடி வட்டம் எல்லைக்குள் வசிப்பவராக இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை. விண்ணப்ப படிவத்தை மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக இணையதள முகவரியான மதுரையூர் NICயூட்டில் இருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை நேரிலோ அல்லது பதிவு அஞ்சல் மூலமாகவோ கள்ளிக்குடி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நவம்பர் 15, 2025 மாலை 5:45 மணிக்குள் சென்றடையும்படி அனுப்பி வைக்க வேண்டும்.